புவி வாழ்த்த வாழ்க. அது என்ன நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் கணக்கு? அதோட அறிவியல் என்னன்னு பார்க்கலாமா? சூரியனிலிருந்து வெளிப்படும் கதிர்வீச்சு சூரிய ஒளியாக நம்மால உணர முடிகிற மாதிரி இந்த பூமியை சுற்றி இருக்கக்கூடிய கோள்கள் நட்சத்திரங்களோட கதிர்வீச்சு ஒளியை நம்மால உணர முடியாது. காரணம் அதோட வேறுபட்ட தொலைவும் மாறுபட்ட உருவ அமைப்பும் தான். ஆனா இந்த கதிர்வீச்சுகளுக்கு சொந்தமான கோள்களையும் நட்சத்திரங்களையும் தான் நம்ம முன்னோர்கள் நவ கோள்கள், பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக வகைப்படுத்தியிருக்காங்க. இந்த உலக இயக்கத்திற்கு எப்படி சூரிய ஒளி முக்கியமோ அதுபோல இந்த மூன்று கூட்டமைப்புகளோட ஒளியும் நம் மீது பரவி நம்மளோட செயல்களுக்கு காரணமாக இருக்கு என்பதுதான் அறிவியல் சார்ந்த உண்மை. ஒரு வாரத்தோட ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு கிரகத்திற்கு உரியது என்பதும் அந்த நாள் ஒரு குறிப்பிட்ட ராசி நட்சத்திரத்திற்கு உரியது என்பதும் நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ ஒரு வருடத்தோட எந்த நாளை எடுத்துக்கிட்டாலும் அன்றிலிருந்து தொடங்கி சரியாக நாற்பத்தெட்டு நாட்களில் இந்த ஒன்பது கோள்கள், பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இவைகளோட கதிர்வீச்சு ஆதிக்கம் அத்துணையுமே அந்த கணக்குல வந்துரும். எனவேதான் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு உண்மை தெரியுமா? ஒரு விந்து கருப்பையில் கருமுட்டையோட இணைந்து நிலைத்து ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகுறதுக்கு எடுக்கக்கூடிய நாட்களும் இந்த ஒரு மண்டல காலம்தான். அதனாலதான் கருவுற்ற பெண்களை நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகுதான் பரிசோதனை பண்ணி பார்க்க சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்துல கூட எந்த ஒரு இயற்கை மருந்தையும் ஒரு மண்டல காலம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போதான் அது அந்த நோயை நிரந்தரமாக குணப்படுத்த வழி செய்யும். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் கணக்குல முதல் ஒன்பது நாட்கள் நம்மளோட மனசை, அதாவது மைண்டு ரீதியாக நாம தயாராகக்கூடிய காலம். அதனாலதான் எந்த ஒரு சந்தோஷமோ துக்கமோ அதை நம்ம மனதார ஏற்று நம்ம மனசை பக்குவப்படுத்துறதுக்கு இந்த ஒன்பது நாட்கள் அவசியம். அடுத்த பனிரெண்டு நாட்களும் மனம் பக்குவப்பட்ட விஷயத்தை உடல் ஏற்று தயாராகக்கூடிய நாட்கள். அதற்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஏழு நாட்கள் தான் உண்மையான விரத காலம். அதனாலதான் இந்த ஒன்பது பிளஸ் பனிரெண்டு தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் செய்யும் எந்த ஒரு செயலும் நமக்கு நிரந்தர பழக்கமாகிவிடும். அது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கவும் உதவும் என்பது சத்தியமான உண்மை. காரணம், அப்பொழுதுதான் அது நம்மளோட உடலுக்கும் ஆன்மாவிற்கும் சென்று சேரும். நம்ம முன்னோர்கள் அறிவாளிகள் மட்டும் இல்லைங்க, மிகச்சிறந்த அறிவியலாளர்கள். இன்னும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு செயலையோ அல்லது வேண்டுதலையோ தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நம்பிக்கையோட ஒரு முறை செய்துதான் பாருங்களேன். அறிவியல் உண்மை கண்டிப்பா விளங்கும்.